divyakallachiயின் லிஸ்ட். ஒரு விஷயத்தை சொல்லி அதிரச் செய்த வணக்கம்டா மாப்பிள. டிக்டாக் செயலியில் வீடியோ பதிவிட்டு அதன் மூலம் பிரபலமானவர் divyakallachi. டிக்டாக் செயலி தடைக்கு பிறகு instagram பக்கத்தில் வீடியோ பதிவிட்டு தனது காதலன் கார்த்தியை தேடி வீடியோ வெளியிட்டதன் மூலம் பிரபலமானவர்தான் திவ்யா கார்த்தி. கார்த்தி என பேசி ட்ரெண்டான திவ்யாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக நான் தான் அந்த கார்த்தி என சொல்லிக்கொண்டு ஒரு நபர் யூடியூபில் வலம் வர தொடங்கினார். ஒரு கட்டத்தில் இருவரும் சேர்ந்து கண்டென்ட்டுக்காக சில வீடியோக்களை பதிவிட தொடங்கினர். சமூக வலைதளத்தில் வீடியோ பதிவிடுவதை விட்டு டிராக்கை மாற்றிய திவ்யா சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கி அதன் மூலம் காசு பார்க்க ஆசைப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான ஆதாரத்தை சித்ரா என்பவர் வெளியிட்ட நிலையில் திவ்யா கள்ளச்சியை போலீசார் கைது செய்தனர். யூடியூபில் இதுபோல ஒரு மாஃபியா கும்பலே இயங்கி வருவதாக கூறப்படுவதால் இன்னும் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்பது புரியாத புதிராக உள்ளது. இந்நிலையில்தான் வணக்கம்டா மாப்பிள அருண்குமார் பேசிய ஆடியோ ஒன்று இணையத்தில் தீயாக பரவி வருகின்றது. அதில் divyakallachi பற்றிய தகவலை கூறியுள்ளார். சிறுவர்களை மோசடி செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் என்றும் காவல்துறை கைது செய்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது என்றும் இவர்களின் ஆரம்ப கால வரலாற்றை புட்டு புட்டு வைத்திருக்கிறார். இதோ அந்த வீடியோ.
அதாவது வந்து இது ஆரம்பத்துல இருந்து இந்த ஆபாசத்தை வந்து இந்த மாதிரி வீடியோ பெண்கள் சின்ன குழந்தைய இருக்குல்ல, அதுல இருந்து எல்லாத்தையும் பள்ளிக்கூடம் போக விடாம பாலியல் தொழில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இவங்க ஆரம்பத்திலேயே. இதை நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உனக்கு புரியுதாயா? அப்ப வந்து என்னன்னா அந்த ஒரு நாலு வருஷம் இந்த அதாவது ஆபாசம் போடுறவுலையும் நல்ல உள்ள இல்ல திவ்யா கள்ளச்சியும், இந்த இப்ப சித்ரான்னு ஒரு புள்ள இருக்குல்ல, அந்த புள்ளையும் நல்ல புள்ள கிடையாது, அதை தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்.
ஆமா சார்,
ஏன்னா மக்கள் வந்து அது தெரிய மாட்டேது. ஏன்னா லிப்டிக் போட்டு வந்தோடனே எங்கிட்ட ஆபீசர் வந்துட்டாங்க போல் இருக்கு, மேடம் வந்துட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நம்ம டிவியில பார்த்தேன் செய்தி, அதுல என்னன்னு பார்த்தேன்னா ஒரு வீட்டுல வளர்ப்பு தாயா இருந்து அங்க போய் ம மிரட்டி நாற்பது லட்ச ரூபா கேட்டிருக்கியா அந்த சித்ராங்கிற புள்ள, அது தெரியுமா உனக்கு? அதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷத்துக்கு அதுக்கு முன்னாடி வந்து திவ்யா கள்ளச்சியும் சித்ராவும் பயங்கரமான ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போய் ஒன்னா வீடியோ போட்டுக்கிட்டு அதெல்லாம் அப்ப யூடியூப்பு என்னங்க வேக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் நாங்கள் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தோம், பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டோம். ஏய் தேவையில்லாம நீலாம் ஆபாசமா போட்டுக்கிட்டு இருந்தேன்னா விளக்கமாறு பிய்ய போது காவல்துறை கண்டிப்பா பார்க்கணும்னு அப்ப இருந்தே நம்ம வாய்ஸுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம் நம்ம ஐடியில், instagram ஐடியில். இது மக்களுக்கு தெரியும். ஆனா இப்போ வந்து கடைசியில கரெக்டா வந்து காவல்துறை வந்து இப்ப இப்பதான் கரெக்டான வேலையை பார்த்துருக்காங்க. கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் கா காவல்துறைக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னமும் இப்படியே போய்கிட்டு இருந்துன்னா ரொம்ப ஆபாசமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்பெல்லாம். முன்னாடிலாம் வீடியோ எதுக்கு வீடியோ போட்டாங்க, டிக்டாக்ல இருந்து வீடியோ instagram உக்கு வந்துச்சு. இப்போ வந்து என்னன்னா ஆடுறது பாடுறது ஒரு சந்தோஷமா மக்களை சந்தோஷப்படுத்துறதெல்லாம் கிடையாது. அவுத்து போட்டு காட்டுறது, ஆபாசமா பேசுறது, அசிங்கமா பேசுறது இப்ப இப்படி ஆகி போச்சு. இப்ப எந்த குழந்தைய பார்த்தாலும் செல்லு வச்சிருக்கியா கையில, instagramல நம்ம ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னால எல்லா குழந்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த பிள்ளைய பேசுற மாதிரி அந்த சின்ன குழந்தையும் பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த பிள்ளை வாய்ஸ் எடுத்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு புரியுதா? பாத்திருக்கீங்களா? சின்ன குழந்தைய அந்த பிள்ளை திவ்யா ஒரு குரலை எடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. அது தவறான விஷயமா இருக்கு. அதனால அப்ப இருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நல்ல வீடியோவை போடு, உனக்கு பணம் சம்பாரி. அந்த பிள்ளை ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுருந்துச்சு இடையில, பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியல. ரூபா பணத்துக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் பாலியல் தொழிலோட பண்ணுவேன் அப்படிங்க அந்த பிள்ளைய வாய்ஸ் கொடுக்குது. இதெல்லாம் வந்து குற்றங்கள், தவறான விஷயம். ஏன்னா அந்த பிள்ளை ரெக்கார்டெல்லாம் அந்த பிள்ளை வீடியோவெல்லாம் டெபிட் பண்ணுன்னு கமாண்டில் போட்டிருக்காங்க. ஏய் இந்த வீடியோவெல்லாம் டெபிட் பண்ணு, இந்த மாதிரிலாம் பேசாத, காவல்துறை பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கே பயப்படல. அந்த வீடியோ பப்ளிக்காக போட்டுருது. கண்டிக்க ஆள் இருந்துச்சுன்னா இப்போ காவல்துறை ஐயா தான் கண்டிச்சு அந்த பிள்ளை ஒழுக்கமாக வரணும். பாதிலாம் ரிமாண்ட் போடக்கூடாது, ஒரு வருஷத்துக்குள்ளே ஓட்டுறணும், களியும் கூழுமா திங்க போட்டுறணும், அப்போத்தே அடங்குங்க. அதே உண்மை என்னை பொறுத்தவரையும். ஏன்னா பாலியல் தொல்லைப்பா பசங்க, சின்ன பசங்க, பெண்களுக்கு பாலியல் தொல்லை மாதிரி பசங்களுக்கும் இருக்குல்ல, மான மரியாதை இருக்கு. அது ஒரு பெண் வந்து இந்த மாதிரி பணம் கொடுத்து கூப்பிட்டுக்குன்னா அது வந்து தப்பான விஷயம் தானே. ஆமா, வந்து என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி யாரும் இப்போ வரையும் போட்டுக்கிறவங்க யாரும் வந்து பணத்துக்காண்டி எது வேணாலும் செய்கிறாங்க செய்கிறாங்க சில பேர். எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. பெண்கள் வந்து சில பேர் வந்து பணத்துக்கு அவ செஞ்சுட்டா நம்மளும் போய் அந்த வீடியோ ஒரு ஆப்பை ஓப்பன், அந்த ஆப்புலாம் ஒரு ஓப்பன் இருக்கு. அதில் வந்து என்னன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சாங்கன்னா ஐநூறுரூவா பணம் அனுப்புறது, ஆயிரம் ரூபா பணம் அனுப்புறது இளைஞர்கள். அந்த மாதிரி ஒரு ஆப்பில் வந்து இவர்களெல்லாம் சம்பாரிச்சது சில பேர் பெண்கள். அது வந்து வேணாம், உங்கள் குடும்பத்துக்கு ஆபத்து. இப்போ நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், எவ்வளவோ பணம் சம்பாதிக்கிறாங்க, நல்ல விஷயத்துக்கு போய் நல்ல விஷயத்தை சொல்லி பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சில பேர் இந்த மாதிரி ஒரு ஆப்பை போகாதீங்க, தயவுசெய்து உங்கள் வீட்டு பிள்ளையா நான் சொல்லிக்கிறேன். மக்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னன்னா, நம்ம நம்ம பெண்களை பாதுகாப்பு, செல்லை நோண்ட விடாதீங்க அதிகமாக. சின்ன குழந்தைகளை கொண்டு வந்தோடனே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் செல்லை வாங்குங்க, செல்லை உடனே கொடுத்து நீ இவங்களும் பெற்றோர்கள் சில பேர் என்னன்னா இவங்களும் செல்லை நோண்டுறாங்க, அந்த குழந்தையும் செல்லை நோண்டுது. வந்தால் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் குழந்தைய வந்து இங்கே வாத்தா என்ன சொல்லி கொடுத்தாங்க, டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தாரு, பசங்க கூட விளாண்டீங்களா அப்படின்னு கேட்கணும். ஆனால் சில பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்தோடனே இவங்களும் செல்ல நோண்டுறாங்க, குடும்பமே செல்ல நோண்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா பிள்ளைங்க கெட்டு போயிடும். வேற நாட்டில் வந்து நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஒரு இளைஞர் கையில தான் நம்ம நாடு இருக்கு வல்லரசு ஆகிறதுக்கு. அதைத்தான் நாங்கள் அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு தமிழன் மூளை பயங்கரமான மூளை, எவ்வளோ எவ்வளவோ விஞ்ஞானிகள் கண்டுக்கிட்டு இருக்கான். இங்கே வெள்ளைக்காரன் கேட்ட மாதிரிக்கு தமிழ்நாட்டு மூளை முட்டை எனக்கு இருக்குன்னா நான் எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னா. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க மூளை பெரிய மூளை, நல்லா ப அறிவுள்ள ஆளுங்க, குழந்தைகள்லாம் இப்பெல்லாம் அறிவுள்ள குழந்தைகளாம் இருக்குது. விஞ்ஞானியாக வரணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு அது ஒரு கனவு. அதனால தான் இன்னைக்கு வந்து நம்ம எதுலேயுமே போகலை.
ம்.
யூடியூப் யூடியூப் ஓப்பன் பண்ணி அதில் சம்பாதிக்கணும்னு சொல்லி விட்ருவாங்க யாருன்னு அப்படின்ட்டு அது கூட இருக்கக்கூடாது. யூடியூப்புங்கிறது வரக்கூடாது. நம்ம பெண்களுக்கு குழந்தைகளுக்கு ஒருத்தர் இருக்கணும்.
ம்.
சத்தம் போடுறதுக்குனால இருந்தால் தான் அந்த பையன் இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம instagram இருக்கும் ஐயா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.